நாட்டில தற்பொழுது பெரிய பிரச்சனையாக உருவாகி இருக்கின்றது இந்த எரிபொருள் விநியோக தட்டுப்பாடு. அதாவது எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் தமது செயற்பாட்டை இடைநிறுத்தி வைத்ததன் காரணமாக தான் இவ்வாறான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் தங்களுக்கு போதுமான நன்மை கிடைக்காதன் காரணமாகத்தான் இந்த பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் தங்களுடைய செயற்பாட்டை இடைநிறுத்தி வைத்திருந்தது. ஆனாலும் இந்த சமூக வலைத்தளங்களில் போலியான தகவல்கள் பரப்பப்பட்டதன் அடிப்படையில எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் வரிசை யுகம் உருவாகி இருந்தது. இந்த வரிசை யுகத்தினால் ஏற்பட்ட ஒரு விபத்தில் ஒருவர் தனது 2 கால்களையும் இழந்த சம்பவம் ஒன்றும் பதிவாகி இருக்கின்றது. ஆனாலும் இவ்வாறு மேற்கொள்ளப்படுகின்ற சம்பவமானது அரசாங்கத்திற்கு எதிராக மேற்கொள்ளப்படுகின்ற சதி என்று பல்வேறு தரப்பினரும் குற்றம் சாட்டி வருகின்ற நிலையில் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டதன் அடிப்படையில நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் பெட்ரோலிய விநியோக சங்கத்திலிருந்து சில உறுப்பினர்கள் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தார்கள். அவ்வாறு விசாரணைக்காக அழைக்கப்பட்டவர்களிடமிருந்து 5 மணி நேர விசாரணைகள் இடம்பெற்றதாகவும், ஆனாலும் இன்றைய தினமும் அவர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு சமூகம் அளிக்க வேண்டும் என்றும் நேற்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் இந்த விடயம் இவ்வாறாக இருந்தாலும் இந்த விடயமானது நாட்டில பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த பெட்ரோல்கள் வாகனங்களுக்காக இருக்கட்டும் அல்ல சரி, பொது போக்குவரத்து, வைத்தியசாலைகள் என்பவற்றுக்கு பயன்படுத்தப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. இதனால் வைத்தியசாலைகள் நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டால் எவ்வாறான ஒரு பிரச்சனை ஏற்படும், அல்லது இந்த விநியோகஸ்தர்கள் சங்கம் தங்களிடம் இருப்பில் பெட்ரோலை வைத்துக் கொண்டு இவ்வாறு செயற்படுகின்றார்களா அல்லது நாட்டிற்கு பெட்ரோல் இறக்குமதி செய்யவில்லையா என்கின்ற ஒரு கேள்வி எழுகின்றது. ஆனாலும் அரசாங்கம் என்ன கூறுகின்றது என்று சொன்னால், நாட்டுக்கு தேவையான பெட்ரோல்கள் அனைத்தும் இருப்பில் இருக்கின்றன. ஆனால் அதனை விநியோகஸ்தர்கள் சங்கம் தான் பல்வேறு தங்களினுடைய சுயநலத்துக்காக இதனை இடைநிறுத்தி வைத்திருக்கின்றன என்ற குற்றச்சாட்டையும் சுமத்திக் கொண்டிருக்கின்றது. இதனால் தான் அவர்கள் நேற்றைய தினம் வழக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த வழக்கு விசாரணையில் அவர்கள் பல வாக்குறுதிகளை வழங்கியிருப்பார்கள். அது எவ்வாறான ஒரு விடயம் என்பது தெரியவில்லை. ஆனாலும் நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாது என்பதனை அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது.